அது டீச்சர் சொல்லுவாங்க.
மாணவர் குழு அமைப்பின் நோக்கங்கள்: கற்றல் திறன் மேம்பாடு, மாணவர்களின் ஊக்கம் மற்றும் பங்களிப்பை அதிகரித்தல், மாணவர்கள் விடுப்பு எடுப்பதை குறைத்தல், ஒற்றுமை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய கல்வியை ஊக்குவித்தல், அனைத்து மாணவர்களுக்குமான வாய்ப்புகள், நேர்மறை நடத்தைகளை வலுவூட்டுதல், தலைமை பண்பை வளர்த்தல், ஆசிரியர் மாணவர் உறவை மேம்படுத்துதல். இவை அனைத்தையும் இதனுடைய நோக்கங்களா சொல்றாங்க. ஒவ்வொரு குழுக்கும் அவங்களே கலர் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி சிவப்பு கலர் கொடுத்துருக்காங்க, முல்லை மஞ்சள், மருதம் பச்சை, நெய்தல் நீலம், பாலை வெள்ளை.
உறுதிமொழி. நாங்கள் மாணவ தலைவர்களாக ஹவுஸ் சிஸ்டத்தின் மதிப்புகளை உணர்ந்து செயல்படுவோம். கற்றலிலும் வாழ்க்கை திறன்களிலும் சிறந்து விளங்குவோம். எங்கள் சக மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டு முன்மாதிரியாகவும் திகழ்வோம். ஒற்றுமையுடன் செயல்பட்டு எங்கள் ஹவுஸ் பெருமையை காப்போம் என உறுதியேற்கிறோம். நன்றி.
தலைவர்களுக்கான கொடி வழங்குதல் நிகழ்வு. குறிஞ்சி பொறுப்பு ஆசிரியை திருமதி எஸ் ஜெயந்தி அவர்கள், மாணவர் தலைவி கீதாலட்சுமி எட்டாம் வகுப்பு, மாணவர் தலைவன் மதுரை கிளை எட்டாம் வகுப்பு.
அணித்தலைவர் தமிஷ் நந்தினி, பொறுப்பாசிரியர் we Saradha Meena.
அணி குழு தலைவியின் ஆசிரியை திருமதி ப இந்திரா, மாணவர் தலைவன் நிஷாந்த் எட்டாம் வகுப்பு, மாணவர் தலைவி.
ஹரிதா ஜெயஸ்ரீ எட்டாம் வகுப்பு. திருமதி பி சுகந்தி, மாணவ தலைவன் விஜய் ஜீவதர்சன். சத்யா சார் அவர்களையும், மாணவ தலைவனாக சிவசுப்பிரமணியன், மாணவ தலைவியாக காளீஸ்வரி தங்களது கொடியினை பெற்றுக் கொள்கிறார்கள்.